ஜனசக்தி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டு அரசின் விதிமுறைகளை மீறியதாக அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டு அரசினுடைய 12.5 ஏக்கர் நிலம் தரமணிக்கு பக்கத்தில், அதுவும் 800 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளிக்கு நாம் மாதம் 1 லட்சம் ரூபாய் வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம், குத்தகைக்கு கொடுத்திருக்கிறோம். அதனுடைய சந்தை மதிப்பு 800 கோடி. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அது இயங்குகிற போது தமிழ்நாட்டின் சார்பாக யாருக்கு குத்தகை கொடுத்திருக்கிறோம்? இங்கே இருக்கிற கன்சல்டன்சி ஆபீஸ் என்று சொல்கிறோமே, எம்பசி, அந்த தூதருக்கு தான் நாம் கொடுத்திருக்கிறோம். ஆக இங்கே நம்முடைய மாணவர்கள் படிக்கிறார்கள். மாத ஆண்டுக்கு 20 லட்சம் ரூபாய் என்று கட்டணம் போடப்படுகிறது. 2018-19 இது சட்டமன்றத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதிலும் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், PTR Palanivel Thiagarajan அவர்கள், அவருடைய குழந்தைகள் 2 பேரும் அந்த பள்ளியில் படித்தார்கள். அந்த பள்ளி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது, எந்த நடவடிக்கைக்கும் உட்படாத ஒன்றாக இருக்கிறது என்று சட்டசபையிலேயே பேசி, அது விதிமுறை மீறி இருப்பதால் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசி, அதற்கு அன்றைய கல்வித்துறை அமைச்சரான செங்கோட்டையனும் பதிலளித்திருக்கிறார். மாநில உரிமைகளுக்கு நிச்சயம் நாம் அதை தட்டி பறிப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டோம், உரிமைகளை காப்போம், அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று ஒரு CEO விசாரணை மேற்கொண்டார். ஆனால் இன்றும் அந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றிய அரசின் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் மேற்பார்வையின் கீழ் அந்த பள்ளி இயங்குவதால் RTI சட்டம், தகவல் பெறுகிற உரிமை சட்டத்திலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த நடவடிக்கையோ எந்த விவரங்களையோ அங்கு படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் பெற முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 2018 தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் இருக்கிறது அல்லவா, தனியார் பள்ளிகள் ஒழுங்குமுறை சட்டம், அதில் தான் கட்டண ஒழுங்குமுறை குறித்த விஷயங்கள், கல்வி கட்டணங்கள் குறித்த விஷயங்கள், இவையெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கான ஒரு சட்டம். அந்த சட்டமும் அங்கே செல்லாது என்கிறார். தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய நிலத்தில் இயங்குகிறது, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கும் இடமில்லை. அப்படி மீறி படிக்கிற பிள்ளைகளுக்கு 20 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் அதற்கு கல்வி கட்டணம் என்று வரையறுக்கிறார்கள். 20 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் வாங்குகிற ஒரு கல்வி நிறுவனத்திற்கு எதற்கு சந்தை விலையிலிருந்து 800 கோடி மதிப்பு உள்ள அந்த நிலத்தை மாதத்திற்கு வெறும் 1 லட்சம் ரூபாய் குத்தகைக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? அவ்வளவு பணம் ஈட்டுகிற ஒரு நிறுவனத்திற்கு? இவையெல்லாம் இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. எனவே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் இது பற்றி விரிவான செய்திகள் 2019ஆம் ஆண்டே வந்திருக்கிறது. மாநில உரிமைகளுக்கு அதிகம் குரல் கொடுக்கிற நம்முடைய தமிழ்நாடு அரசு, மாநில முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு ஒன்றிய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிற இந்த பள்ளியின் மீது நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். RTI act விதியில் அது சேர்க்கப்பட வேண்டும். அதற்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனமாகத்தான் அது செயல்பட வேண்டும். அதே போல தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த தனியார் பள்ளிகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழும் அது உள்ளே வர வேண்டும். அப்படியெல்லாம் இருக்கிற போதுதான் தமிழ்நாட்டில் அது இயங்குவதற்கான அனுமதி அளிக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் ஒரு கல்வி நிறுவனம் செயல்பட அனுமதித்த ஒரு குற்றத்திற்கு ஆளானவர்களாக ஆகிவிடுவோம். எப்படியா அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு நாம் சென்றுவிடக் கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசின் மாநில முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு சட்ட விதிகளை மாற்றி அந்த விதிகளுக்கு உட்பட்டுத்தான் தமிழ்நாட்டில் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளியும் நடக்க வேண்டும். அதனுடைய கட்டண சுமை மிக அதிகமாக இருக்கிறது, அதையும் குறைப்பதற்கு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே செய்தியாக இருக்கிறது. செயல்படுமா தமிழ்நாடு அரசு? செயல்பட வேண்டும் என்பது மக்களின் விருப்பம்.